அருந்ததி படத்தில் அனுஷ்கா சொல்லுவாங்கல்ல, உன்னால அந்த சமாதியிலேருந்து எழுந்து வரவே முடியாதுடா, உன்னால தொட முடியாதுடாம்பாங்கல்ல, அதே மாதிரியே rahul Gandhi நேரடியாக மோடி சொல்லியிருக்காரு, உன்னால தமிழ்நாட்டை தொடவே முடியாது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, உன்னால உள்ள என்ட்ரி கொடுக்கவே முடியாது, எப்பயுமே உன்னை ஓட ஓட அடிச்சு விரட்டுவாங்கன்னு டெல்லியில நடந்த ஒரு ப்ரொட்டஸ்டில் rahul Gandhi மேடை ஏறி ஐயா மோடிக்கு மணி அடிச்சிருக்காரு. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூப்பு. ஜந்தர் மந்தர்ல ஒரு ப்ரொட்டஸ்ட். இங்க திமுக மாணவர் அணி இருக்காங்கல்ல, அவங்க செஞ்ச ஒரு ப்ரொட்டஸ்ட். இந்த யூஜிசி இருக்காங்க இல்ல, அந்த தே அந்த வரைவு வந்து புதுசா ஒன்றை வந்து திணிச்சிருக்காங்க மேலேருந்து. எதுக்குன்னா இந்தியாவில் இருக்க எல்லா ஆளுநருக்காகவும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்க ஒரே ஒரு ஆளுநருக்காக. அவரை காப்பாற்றுறதுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்கு இவங்க பார்த்தீங்களா? அவருக்காக. அதை நம்ம இங்கே இந்த இதில் யூனிவர்சிட்டியில அந்த வைஸ் சான்சலர், அந்த துணை வேந்தர் இருக்காங்க இல்லைங்களா, அந்த துணை வேந்தரை அவர் இஷ்டத்துக்கு செய்யணும் அப்படின்றதுக்காக, அவரை விட்டு கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக உள்ளேயே பூந்து அங்கேயே அந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஆணி வேர்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் பிடிச்சி எடுத்து அரைச்சு புதுசாக ஒன்றை கொண்டாந்து விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த துணைவேந்தர் செலெக்ஷனை ஆளுநரே அவருக்கு ஏத்தாப்புல அவருக்கு பிடிச்ச மாதிரி யாரை வேணாலும் கொண்டாந்து உள்ளே வச்சு தச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை கொண்டாந்து வச்சதுக்கான ஒரு விளைவு. அதுக்கு நம்ம சைட்லேருந்து இறங்கி அங்கே டெல்லியிலேயே, இது வரைக்கும் இங்கே லோக்கலில் தானே வந்து போராட்டம், டெல்லியில் போராட்டம் திமுக மாணவரணி ஆல் ஓவர். இது வந்து ஜஸ்ட் தமிழ்நாட்டுக்காக மட்டும் அவங்க போராடலை, நல்லா கேட்டுக்கோங்க. ஒன்ஸ் ஒரு இடத்துல ஒரு விஷயம் இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் உங்களால் எல்லா இடத்துலையும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். அதுக்கான டெஸ்ட் டிரைவுக்காகத்தான் தமிழ்நாடையும் கேரளாவையும் இவங்க சூஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் தப்பாக சூஸ் பண்ணிட்டாங்க. ஈஸியாக எந்த இடத்துல அவங்களால அதை செயல்படுத்த முடிஞ்சிருக்கணுமோ அந்த இடத்துல அவங்க அதை பண்ணியிருக்கணும். அதை பண்ணாமல் பாவம் மொதல் ரெண்டு சப்ஜெக்ட்லேயே முட்டிக்கிச்சு. இதை அங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ண போகிறப்ப நம்ம சைட்லேருந்து எல்லாரும், ஐயா வைகோ, அண்ணன் துரை வைகோ, அப்புறம் அக்கா கனிமொழி, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரே இடத்துல நின்று ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துக்கு இந்திய கூட்டணியோட தலைவர், எதிர்கட்சி தலைவர் அங்கே பாராளுமன்றத்தில் அவர் கூப்பிட்டுருக்காங்க. அவர் சந்தோஷமாக கிளம்பி வந்திருக்காரு. தமிழ்நாடு ப்ரொட்டஸ்ட் பண்ணுது, நான் இல்லாமல் எப்படி ப்ரொட்டஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் கிளம்பி அங்கே வந்துட்டார். அவர் சொன்னது ஒரே ஒரு விஷயம்தான், இதான் நீங்கள் மத்திய அரசு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ வந்து கொள்ற ஒரு மாதிரி உருட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, இது rss ஓட சித்தாந்தம்.
அந்த இடத்துல அவர் அடிச்சு சொல்லியிருக்காரு. அதாவது நாடாளுமன்றத்திலையும் சொல்லியிருக்காங்க, இப்ப நீதிமன்றமும் போறாங்க, மக்கள் மன்றமும் வந்து நிற்கிறாங்க. அதாவது இந்தியான்றது ஒரு தனிப்பட்ட நாடு கிடையாது, அது ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு மாநிலம். எல்லா மாநிலங்களையும் ஒருங்கிணைச்சது தான் இந்தியா. இதை தனி இந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்தனியான ஒரு தனித்துவம் இருக்கு. கலாச்சாரத்தில் வேறுபாடு இருக்கு, அவங்க மொழியில வேறுபாடு இருக்கு, அவங்களோட ஒவ்வொரு விஷயத்துலையும் தனிப்பட்ட முறையில் எல்லா மாநிலமும் தனித்தனியாக நிற்குது சார். அவங்களுக்கான ஸ்டாண்டில் அவங்க பர்ஃபெக்டாக இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? rss க்கு இதெல்லாம் தனித்தனியாக அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெருமை இருக்கிறது. அது அவங்களுக்கு வந்து வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு வெக்கக்கேடாக இருக்கு. ஏன்னா நம்ம ஒரு பெருமையை தூக்கிட்டு போனா நம்ம பெருமைக்கு மேலே இவங்க இன்னொரு அவங்க பெருமையை பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல. இதையெல்லாம் அழிக்கிறதுக்கு என்ன வழி? அதுக்கான அடிக்கல் நாட்டு விழா தான் இந்த யூஜிசியோட புதிய வரைவு. என்ன மேட்டுனா, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியா இருந்துட்டா பார்க்கறதுக்கெல்லாம் ஒரே மாதிரியா தெரியும் இல்லையா? அதுக்கப்புறம் அவன் பெருமையை அவன் பேச முடியாது இல்ல. அதுக்காகத்தான் rss அவங்களுக்குண்டான ஒரு சித்தாந்தத்தை கையில் எடுத்துக்கிறாங்க இல்ல. அவங்களுக்குன்னு ஒரு மொழி இந்தி, அவங்களுக்குன்னு ஒரு சித்தாந்தம் இந்துத்துவா, அவங்களுக்குன்னு ஒரு நாடு பாரதம். இது ஒரே நாடு ஒரே மொழி எல்லாமே ஒன்று ஒன்று ஒன்று. இந்த ஏக்கு நாத்தம்பாங்கல்ல, எனக்கு ஒன்று எனக்கு ராசியான நம்பருமா இல்லை, அதே மாதிரி பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனால தான் இருக்கிற மற்ற எல்லாத்தையும் அழிச்சு புடலாம். தனித்தனியா ஒவ்வொருத்தனும் அவனுக்கு அவன் பெருமை பேசினா தானே எங்க பெருமை நீங்க பேச மாட்டிய. உங்களுக்குன்னு இருக்கிற பெருமையை நாங்க அழிச்சிட்டா அதுக்கப்புறம் நீங்க எங்க போயிட்டு என்ன பெருமை பேசுவீங்க? அதுதான் rss சித்தாந்தம். அதுலயும் முக்கியமா தமிழ்நாடு மூவாயிரம் நாலாயிரம் வருஷம் பாரம்பரியம் உள்ள ஹிஸ்டரி உள்ள ஒரு இடம். இது ஐயா rahul Gandhi சொன்னது. இந்த நாலாயிரம் வருஷம் இருக்கிறதுல அவங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ஸ்டேட்டுனா அது தமிழ்நாடு தான். அவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க இதை எப்படியாவது அழிச்சுன்னு. rss சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி, எவ்வளவோ முட்டுக்கட்டை போட்டு மேலே மண் அள்ளி மண்ணு மூட்டை அள்ளி போட்டு பார்க்குறாங்க. அவங்களால அதை தடுக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா இங்கே இருக்கிற இது rahul Gandhi ஐயா சொன்னது. ஏன்னா இதை இது வரைக்கும் இழுத்து கொண்டாந்து அவங்கள ஒன்றும் பண்ண விடாமல் ஆக்கக்கூடிய பெருமை தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. இதை எப்படியாவது அழிச்சிட்டா, இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை அழிச்சிட்டா அதுக்கப்புறம் நம்மளால என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நினைப்பு rss க்கு இருக்குது. rss மொத்த கனவுமே அவங்களோட இனிஷியல் வேலையும் இதான், எண்டு வேலையும் இதான். ஒன்றும் இல்லை, எல்லா இடத்துக்கும் இருக்கிற அந்த இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு இல்லையா, அந்த இண்டிவிஜுவாலிட்டியை இல்லாமல் ஆக்கிடுறது.
இல்லாமல் ஆக்கிட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் நமக்கு இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே வராது. அதனால அதை அழிக்கிறதுக்கான வேலையில rss பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான ஒரு வேலை தான் இப்போ இந்த யூஜிசியில் இவங்க கொண்டாந்துருக்கிற இந்த விஷயம். இது வெறும் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியாவுக்கும். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு ஸ்டேட்டோட ஹிஸ்டரியும் ஒவ்வொரு ஸ்டேட்டோட கல்ச்சரும் கண்டிப்பாக காப்பாற்றணும். காப்பாற்ற வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. இது மட்டும் இல்லை, இப்போ இந்த யூஜிசிக்கு சொல்லியிருக்காங்க இல்லை, இதைத்தான் rahul Gandhi சொல்லியிருக்காரு. இதை நாங்கள் எங்கள் மேனிஃபெஸ்டோலேயே நாங்கள் கொடுத்துருக்கோம் வாக்குறுதியில். என்னென்ன அந்த கல்வின்றது மாநிலத்துக்கு உரியது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஏற்றாப்புல அவங்கவுங்க அந்த விஷயத்தை டிசைட் பண்ணிப்பாங்க, எதை ஏற்றணும் எதை ஏற்றக்கூடாது, எது எங்கே இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தானே அது வேணும். எங்கேருந்தோ உட்கார்ந்து அதை கண்ட்ரோல் பண்ணுற உரிமை நமக்கு கிடையாது இல்லையா? இது அவர் சொல்றாரு, அதை நம்ம பண்ணவும் கூடாது, அது தப்பு. அதனால ஒருவேளை இந்தியா கூட்டணி வந்திருந்தா மேபி நீட்டு மாறி இருந்திருக்கலாம், இந்த யூஜிசி இந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருந்திருக்கலாம். கல்விகள் அவங்க கொண்டு வர சேஞ்சஸ், அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்றது இம்ப்ளிமெண்ட் பண்ண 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 தான் தெரியும். அதை உள்ளுக்குள்ள வர விடாம தடுக்கிறதுக்கு என்னென்ன வழியோ போராடி திணறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க கொண்டு வர்றதோட முக்கியமான எண்ணம், அவங்க சொல்லுவாங்க, ஆரம்பத்தில் சொல்லுவாங்க, நாங்கள் எதையும் திணிக்கலை, நாங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு ஆப்ஷன் தான் தர்றோம், எடுக்கிறதும் எடுக்காததும் உங்க விருப்பம். அதுக்கப்புறம் அந்த ஆப்ஷனை எப்படி பண்ணுவாங்கன்னா, உனக்கு வேற ஆப்ஷனே இல்லாத அளவுக்கு கொண்டாந்து விட்டுருவாங்க, அவ்வளவுதான். இதைத்தான் rahul Gandhi அங்கே மேலே ஏறி நின்று என்னை அழைச்சதுக்கு முதல்ல நன்றி, இந்த ஒரு விஷயத்த நாடு முழுக்க கொண்டு போகணும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட தனிப்பட்ட உரிமையும் தனிப்பட்ட வரலாறையும் அவங்களோட தனிப்பட்ட கலாச்சாரத்தையும் பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இந்த ஒருங்கிணைக்கப்பட்ட இந்தியான்றது ஒரு நாடா இருக்கணுமே தவிர இதை வந்து ஒரு ராசா வந்து ஆளக்கூடிய ஒரு இடமா இருக்கக்கூடாது. அவங்கவுங்களுக்கான உரிமையை யாரும் பறிச்சிடக்கூடாது. ஏன்னா அடையாளத்தை தொலைச்சிட்டு உட்கார்றது அவமானம்னு அவர் சொல்லியிருக்காரு. இதைத்தான் எடுத்து ரொம்ப அழகா அவைகளுக்கு புரியுற மாதிரி அந்த இடத்துலயே வச்சு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் ஆனா இது வெளியில நடந்தது, இன்னும் உள்ளுக்குள்ள நடக்கும். உள்ளுக்குள்ள நடந்து அவங்க என்ன செய்யற, நீ செய்யறது தப்புன்னு ஏற்கனவே சொன்னாப்புல இல்ல rahul Gandhi அடிச்சு சொன்னாப்புல, இது ஒரு ஃபெயிலியர் மாடல்யா உட்கார்ந்துருக்காப்புலயே கண்ணு முன்னாடி ஐயா மோடியை பார்த்து சொன்னாரு. அவரு எவ்வளோ முடிஞ்சது, அவரால் முடிஞ்சதை அவர் ட்ரை பண்ணாரு. ஆனா ஏ பாவம் அவருக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதானே அவரால் ட்ரை பண்ண முடியும், இதுக்கு மேல அவரால் முடியல. அவர் என்னமோ முண்டி பார்த்தாரு, உள்ள இருந்தா தானே வெளியில ஏதாச்சும் ரிசல்ட் வரும். அவர் அவ்வளவுதான். ஆனா அதை அவருக்கு தெரியாமலே வச்சிருக்காங்க.
அதனால இந்த ஃபெயிலியர் மாடலோட சேர்த்து இதுவும் ஒரு ஃபெயிலியர் மாடலாக தான் ஆகும். நாங்கள் இருக்கிற வரைக்கும் இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக விட மாட்டோம். என்னுடைய ஃபுல் சப்போர்ட்டு என்றைக்குமே இந்த கல்வி விஷயத்தில் இருக்கும். யூஜிசிக்கு மட்டும் கிடையாது, கல்வி பட்டியலில் என்னென்ன இருக்குது, இவங்க என்னென்ன கோல்மால் பண்ணியிருக்காங்களோ, இந்த குருகுல கல்வி முதற்கொண்டு மும்மொழி கொள்கை முதற்கொண்டு இது அத்தனைக்கும் ஒட்டு மொத்தமாக நாங்கள் ஆப்படிப்போம் அப்படின்ற மாதிரி ஐயா rahul Gandhi சொல்லியிருக்காரு. பாவம் ஐயா மோடி தான் உள்ளேயும் அடி வாங்குறாரு, வெளியிலையும் அடி வாங்குறாரு, இருந்தாலும் அடி வாங்குறாரு, இல்லைனாலும் அடி வாங்குறாரு. இதுக்கு முன்னாடி பத்து வருஷமா கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ வாங்கு வாங்குன்னு வாங்குறாப்புல. ஆமாம், அவங்களுக்கு இருக்கும்ல, கொடுக்கணும்ல, வாங்குறதோட வழி என்னன்றது தெரியணும் சார். சம்மந்தமே இல்லாமல் இது வரைக்கும் வாங்கிட்டு இருந்தாங்க, சத்தம் போடாமல் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதே எந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோலாக இருந்தாங்களோ இப்போ அன்கண்ட்ரோலபிளாக அந்த சைடு இருக்கு. செஞ்சதுக்கெல்லாம் ஒரு காலத்துக்கு கண்டிப்பாக வரும் சார். சொல் சும்மாவா சொன்னாங்க, இப்பெல்லாம் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்ட்டு. இப்பெல்லாம் அன்னன்னைக்கு செஞ்சுடுறாங்க, இருக்கும் போதே எல்லாத்தையும் சரிசமமாக பண்ணிடுறாங்க. அடுத்த ஜென்மத்துக்கே வேலை இல்லை சொல்லுவாங்கல்ல. இங்கே கூட ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாப்புல பூர்வ ஜென்ம பலன். இப்பெல்லாம் வந்து இருக்கும் போதே எல்லாத்தையும் வந்து கணக்கை டேலி பண்ணி அனுப்பிச்சிட்டு ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் அக்கௌண்ட்டாக தான் ஓப்பன் பண்ணுறாங்களாம் அடுத்ததுல. ஐயா மோடி பார்ப்போம், எவ்வளவோ பார்த்துட்டாரு. ஆனால் மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுறாருப்பா. எதையும் வெளியில் சொல்லவும் முடியாமல், உள்ளே இருக்கிறத கொட்டவும் முடியாமல் மனுஷன் உள்ளுக்குள்ளே ரொம்ப திண்டாடுறாரு. அவரை கொஞ்சம் பத்திரமா பார்த்துங்க. இதுக்கே எப்படின்னா இப்படி இன்னும் வரிசையை ஏகப்பட்டது வச்சுருக்காங்க, இறக்குவாங்க. ம், தயாராக இருந்துக்க. நன்றி.